ஹில் அப்படின்னு ஒரு பெரிய தன்னம்பிக்கை எழுத்தாளர், இந்த மோட்டிவேஷன் புக்குன்னு சொல்றாங்கல்ல, அவரோடது லட்சக்கணக்கில் விற்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்த ஒரு எழுத்தாளர். அவர் ஒரே ஒரு பாயிண்ட் சொல்றாரு, நீங்கள் தோல்வி அடைவதற்கு எவ்வளவு சக்தியை செலவழிக்கிறீர்களோ, நம்ம தோத்து போறோம்ல சில விஷயங்கள்ல, நீங்கள் தோல்வி அடைவதற்கு எவ்வளவு சக்தியை செலவழிக்கிறீர்களோ அதில் பாதியை செலவழித்தாலே வெற்றி அடைந்து விடலாம் அப்படிங்கிறார். நம்ம நிறைய தோல்வியை பத்தியே சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் தோத்து போயிடும். அந்த எண்ணத்தை மாற்றி வெற்றியை நோக்கி நம் சிந்தனையை திருப்பினால் பாதி அளவுக்கு நம்ம வேலை செஞ்சாலே வெற்றி பெற்று விடுவோம். அதுக்கு அவர் அழகா ஒரு குறியீடு வைக்கிறார். வெற்றி பெறுவதற்கு 13 பாயிண்ட் வைக்கிறார், தோல்வி அடைவதற்கு 31 பாயிண்ட் வைக்கிறார் அந்த புத்தகத்தில். அப்ப நம்ம தோக்கணும்னா 31 வேலை செஞ்சாதான் தோக்க முடியும். ஆனா ஜெயிக்கணும்னா 13 வேலை செய்தாலே ஜெயித்து விட முடியும் என்று அவர் தன்னுடைய புத்தகத்தில் தெரிவிக்கிறார். அப்ப நல்ல தேவையான அளவு புத்திசாலித்தனம் இருந்தாலே வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். நம்ம நினைக்கிறோம் நிறைய அறிவு இருந்தா தான் ஜெயிக்க முடியும். நிறைய அறிவு இருக்கிறவங்க ஜெயிக்கவே முடியாது. நம்ம ஊர்ல ஒரு பழமொழியே இருக்கு தெரியுமா, அதிகம் தெரிஞ்சவே சந்தைக்கு போனா எந்த ஒரு பொருளையும் விற்கவும் மாட்டான், வாங்கவும் மாட்டான். அந்த அறிவே அவனுடைய வெற்றியை தடை செய்து விடும். ஒரு வேலையை செய்யறதுக்கு தேவையான அறிவு இருந்தா போதும், ஜெயிச்சிடலாம்.